வணக்கம் நேயர்களே. பெற்ற குழந்தையை மலசலகூட ஜன்னல் வழியே தூக்கி எறிந்த தாய், இந்த துயரம் இலங்கையில் கிழக்கு மாகாணம் மட்டக்களப்பில் இடம்பெற்றிருக்கிறது. இது தொடர்பாக நாங்கள் பார்த்தால் இன்று இருபத்தி மூன்றாம் தேதி அதிகாலை இந்த துயரமான சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. குழந்தையை பெற்று அந்த குழந்தையை உடனேயே இரத்தம் காய்வதற்கு முன்னாலேயே மலசல கூடம் சென்று அந்த ஜன்னல் வழியாக குழந்தையை தாய் வீசியிருக்கிறார். அதற்குரிய காரணம், அந்த தாயானவளும் இப்பொழுதுதான் குழந்தை பருவத்திலிருந்து கொஞ்சம் வளர்ந்தவள், பதினெட்டு வயது தான், உயர்தரம் படித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாணவியாக அடையாளம் காணப்பட்டிருக்கின்றாள். எனவே பாடசாலை காலத்தில் குழந்தையை அந்த மாணவி பெற்றிருக்கிறாள் என்றால் அந்த குழந்தை இப்படித்தான் இறக்கப்பட வேண்டுமா என்ற கேள்வி எழுகிறது. அது தவிர அந்த தாயை பற்றி நாங்கள் சிந்திக்க வேண்டியிருக்கிறது. உயர்தரத்தில் கல்வி கற்கக்கூடிய ஒரு ஒரு மாணவி கர்ப்பமாக இருக்கிறாள். அதற்கு காரணம், இந்த பாடசாலை கற்கின்ற நேரத்தில் அவள் காதல் வயப்பட்டிருக்கின்றாள். அந்த காதல் விடயம் தொடர்பாகவும் அந்த மாணவியினுடைய இந்த தவறான நடத்தை தொடர்பாகவும் அந்த பிள்ளை கர்ப்பமாக இருக்கிறார் என்ற விடயங்கள், வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட விடயங்கள், அதற்கு பின்னர் என்ன செய்ய வேண்டும் என்ற விடயங்கள் எதுவுமே அந்த பிள்ளை பதினெட்டு வயது பிள்ளையான தாயின் தாய் தந்தையரால் கவனிக்கப்படவில்லையா என்கிறதான கேள்வி எழுகிறது இல்லையா? ஏனென்றால் குழந்தை பிரசவிப்பது என்பது சாதாரணமாக கண நேரத்தில் நிகழ்கின்ற விடயம் அல்ல. ஒரு மணத்தியாலும் இரு மணத்தியாலத்தில் நிகழ்கின்ற விடயம் அல்ல. பத்து மாதம் சுமக்க வேண்டும். தவறான என்னவாக இருந்தாலும் குழந்தை பத்து மாதம் தாயின் கருவறையில் இருக்கக்கூடிய நிலைமை. இந்த நிலைமையில் அந்த பத்து மாத கால இடைவெளியில் அந்த பதினெட்டு வயது பிள்ளையினுடைய தாய் தந்தை நிறைய விடயங்களை ஊகித்திருக்க வேண்டும். எனவே இந்த குழந்தை பெற்றவுடன் மனசில் கூட ஜன்னல் வழி அந்த குழந்தை எறியப்பட்டாலும் தெய்வாதீனமாக அந்த குழந்தை உயிர் தப்பி இருக்கிறது. வைத்தியசாலை தாதியர்களால் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. வைத்தியசாலை போலீசார் மிக தீவிரமான விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் தான் இந்த சம்பவம் அரங்கேறி இருக்கிறது. இது தொடர்பாக அந்த பதினெட்டு வயது தாயாரிடமும் வைத்தியசாலை போலீசார் விசாரணைகளை மேற்கொள்வார்கள். அப்பொழுதுதான் உண்மை தெரிய வரும். அந்த பதினெட்டு வயது தாய் யாரை காதல் கொண்டார், என்ன மாதிரி விடயங்கள், அது தாய் தந்தையருக்கு தெரியுமா, இந்த சம்பவங்கள் தொடர்பான விடயங்கள் எல்லாமுமே வெளிச்சத்துக்கு வரும். ஆனால் இது ஓரளவு பரவாயில்லை என்று நான் நினைக்கிறேன். என்றால் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், இதே இடத்திலிருந்து ஒரு மூன்று மாதங்களுக்கு முன்னர் செய்தியை பார்த்தோம். அதுவும் ஒரு பாடசாலை மாணவிதான் குழந்தையை வேறொரு இடத்தில் வாடகைக்கு ரூம் எடுத்து மாணவி சென்று அங்கே குழந்தையை வீட்டிலே வைத்து பிரசவிக்க செய்து அந்த மேல் மாடியிலிருந்து குழந்தையை கீழே போட்டுக் கொண்ட சம்பவங்களை நாங்கள் பார்த்திருக்கிறோம். அதோடு ஒப்பிடும் பொழுது இது கொஞ்சம் பரவாயில்லை. என்றால் முறைப்படி வைத்தியசாலையில் கொண்டு பிரவேசித்து வைத்தியசாலை ஜன்னல் வழியே வெளியில் இருக்கிற விஷயம் மாதிரி வந்தது. இப்படியான ஒரு மனித சமுதாயம் செய்யக்கூடாத அவல நிலைகள் எல்லாம் இப்பொழுது இலங்கையில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இதற்கு காரணம் இளைஞர் யுவதிகளினுடைய பாதை. அவர்கள் பயணிக்கின்ற பாதை என்பது எது என்பது தெரியாமலேயே அவர்கள் பயணிக்கின்றார்கள். தங்கள் பாதையே எது என்று தெரியாமல் செல்லக்கூடிய ஒரு நிலை இப்பொழுது இளைஞர் யுவதிகளுக்கு இலங்கையில் ஏற்பட்டிருக்கிறது.
காரணம், அவர்களுக்கு சரியான கல்வி அறிவு இல்லையா, அல்லது குடும்ப பிரச்சனைகளா, அல்லது என்ன பிரச்சனைகள் என்று தெரியாமலேயே அவர்கள் தடம் மாறி செல்கின்றார்கள். எடுத்தெடுப்பிலேயே அவர்கள் சொல்லக்கூடிய ஒரே பதில் பெரியவர்கள், இந்த காலம் எல்லாரும் தொலைபேசி பாவனை, இணையதள பாவனை, போதை வஸ்து பாவனை என்றெல்லாம் மதுசார பாவனைகள் சொன்னாலும் கூட அதையும் தாண்டிய காரணங்கள் இருக்கிறதா என்ற விடயங்களையும் நாங்கள் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அதிகமாக நாங்கள் அதிகம் சொல்லுகின்ற விடயம், பிள்ளைகளை கண்காணிக்கின்ற பெற்றோர் பாதுகாவலர்கள் தங்கள் பிள்ளைகள் மேல் அக்கறையின்மைதான் காரணம். ஏனென்றால் பிள்ளைகள் என்ன செய்கிறார்கள், காலை எழுந்தால் அவர்கள் என்ன செய்கிறார்கள், பாடசாலைக்கு போகிறார்களா, எத்தனை பிள்ளைக்கு எத்தனை வயசு, பிள்ளைன்ற பர்த்டே எப்போ, பிள்ளைன்ற நட்சத்திரம் எப்போ, பிள்ளைக்கு ஸ்கூலில் அன்றைக்கு என்ன பாடம், என்ன எக்ஸாம், டியூஷன் அன்றைக்கு இருக்கா, என்ன பாடம், பிள்ளைக்கு படிப்பிக்கிற டீச்சர்ஸ் மேர் யார், பிள்ளைன்ற ஃப்ரெண்ட்ஸ் யார், அந்த பிள்ளை யாரோட ஸ்கூலுக்கு போய் வருது, வீட்டை எப்படி வருது, எதுவுமே பெற்றோருக்கு தெரியாது. காலையில் எழும்பிக்குள்ளே பிள்ளை இருந்தால் சரி வீட்டை, இரவு படுக்கைக்கா பிள்ளை நிற்கிறா, ஆ பிள்ளை நிற்கிறேன். அதற்கு இடையில பிள்ளையின் நிலைமைகள் ஒன்றுமே பெற்றோருக்கு தெரிவது இல்லை. இதனால்தான் இலங்கையில் இளைஞர் யுவதிகள், பாடசாலை மாணவ மாணவிகள் சீர்குலைகிறார்களே தவிர ஒட்டுமொத்தமாக போதைதான் காரணம் ஒன்றோ, தொலைபேசிதான் காரணம் ஒன்றோ, இணையதளம்தான் காரணம் ஒன்றோ நாங்கள் சொல்லிவிட முடியாது. பிள்ளை என்ன செய்கிறது என்பது பெற்றோருக்கு தெரிய வேண்டும். கள விஜயங்கள் நிகழ்ச்சிகளுக்காக செல்லுகின்ற பொழுது நாங்கள் சில பேரை கேட்போம், ஐயா எத்தனை வயசு அவங்களுக்கு, எத்தனை பிள்ளைகள், எத்தனை அஞ்சு பிள்ளைகள் என்ன படிக்கிறாங்க, மூத்தவருக்கு பதிமூன்று ஆகும், அப்பா பதிமூன்று அப்பா என்று கேட்குறாங்க. அப்போ இந்த நிலைமையில தான் தாய் தந்தையர் இப்போ இருக்கிறாங்களே தவிர பிள்ளைகள் மேல் சரியான கரிசனை இல்லை. இவ்வாறு இருக்கின்ற பொழுது அந்த பிள்ளைகளுக்கு ஒரு அரவணைப்பு, அன்பு, பாசம் தேவைப்படுகிறது. சாப்பிட்டியா, என்ன சாப்பிட்டாய், இன்றைக்கு என்ன ட்ரெஸ் போடுறாய், நல்லா இருக்கிறாய் என்றெல்லாம் சொல்லுகின்ற பொழுது, யாராவது அவர் சொல்லுகின்ற பொழுது அந்த அன்புக்குள் இலகுவாக அவர்கள் அடிமைப்படுகிறார்கள். எனவே அன்பு, பாசம், அரவணைப்பில்லாத பிள்ளைகள் இவ்வாறு வேறு நபர்களிடமிருந்து கிடைக்கின்ற ஒரு துளி அன்பினால் அவர்கள் கவரப்பட்டு அதுதான் உண்மையான வாழ்வு என்று அவர்கள் நம்பிவிடுகிறார்கள். இதற்கு காரணம் பெற்றோர்கள் பிள்ளைகளை சரியான வழியில் கவனித்து அன்பு காட்டி வளர்ப்பது இல்லை. ஏன், அவர்கள் இருவரும் வேலைக்கு செய்கிறார்கள், பொருளாதாரத்திற்காக உழைக்க வேண்டும். உழைப்பு வந்தால் காணும், காசு வந்தால் காணும், பிள்ளைகள் எப்போ ஏற்பட்டாலும் பரவாயில்லை என்ற நிலைமைக்கு அவர்கள் அப்படி யோசிக்காவிட்டாலும் அப்படித்தான் முடிகிறது. எனவே அன்பு அப்படி ஒரு சம்பவம் தான் மட்டக்களப்பிலும் இடம்பெற்றிருக்கலாம் என்று ஊகிக்கிறோம். உண்மை நிலைமைகள் வைத்தியசாலை போலீசாரின் விசாரணைகளை தொடர்ந்து வெளிவரும். உங்களுக்கு அறிவித்திருக்கிறோம். மீண்டும் சந்திப்போம்.